உங்கள் வாழ்க்கை மாறப்போகிறது. நீங்கள் திடப்படுத்தப்படுவீர்கள். தேவ வார்த்தை உங்களை திடப்படுத்தும். வார்த்தையான தேவன் உங்களை திடப்படுத்துவார். உங்களை அறியாமலே எழும்பி நிற்க போகிறீர்கள். ஆசீர்வாதத்தை உங்களுடையதாக்க போகிறீர்கள். அன்புக்குரிய உறவுகளே, இயேசுவின் இன்ப நாமத்தில் மனதார வாழ்த்துக்கள். ஏசப்பா உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. ஆகாய் ரெண்டு நான்கிலே, செருபாபேலே நீ திடன்கொள் என்று கர்த்தர் சொல்கிறார். அன்புக்குரிய உறவுகளே, செருபாபேல் என்கிற இடத்திலே உங்க பெயரை ஆண்டவர் அழைக்கிறார். உங்கள் பெயரை ஆண்டவர் அழைத்து நீ திடன் கொள் என்று சொல்கிறார். நீ என்பது தனி நபரை குறிக்கும், நீங்கள் என்பது பலரை குறிக்கும். இங்கு நீ என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்று கர்த்தர் நீ திடன் கொள் என்று உங்களை பார்த்து சொல்லுகிறார். திடனற்று இருக்கிறீர்களோ, நம்பிக்கையற்று இருக்கிறீர்களோ, எதிர்காலமே கேள்விக்குறி என்ற நிலைமையில் இருக்கிறதோ, தனி நபராகிய உங்களை கர்த்தர் பார்த்து நீ திடன்கொள் என்று சொல்லுகிறார். இதுவரைக்கும் உங்க வாழ்க்கை எப்படி வேணுமானாலும் இருந்திருக்கலாம். இந்த சத்தத்துக்கு பின்பு உங்கள் வாழ்க்கை மாறப்போகிறது. நீங்கள் திடப்படுத்தப்படுவீர்கள். தேவ வார்த்தை உங்களை திடப்படுத்தும். வார்த்தையான தேவன் உங்களை திடப்படுத்துவார், நிலைநிறுத்த போகிறார். திடன் கொள்ளுங்க, கவலையே படாதீங்க. God bless you.